ஹலோ வீவர்ஸ், வணக்கங்க. Mercury Tamil World சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அயன் பாக்ஸ் கொண்டாந்து கொடுத்துருக்கிறாரு இன்றைக்கி. இதனோட கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா என்னென்னு இவங்க பாருங்கள், இந்த ஒயரை பாருங்கள். ஃபஸ்ட்டு உள்ள ஒயர் பூரா என்ன ஆயிருக்குன்னு பாருங்கள், நீங்களே பாருங்கள். எவ்வளோ ஒரு டேமேஜ், அதாவது பார்த்தீங்கன்னா ஷார்ட் சர்க்யூட் ஆகிருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா தீ பிடிச்சி எரிஞ்சிருக்குது பாருங்கள். அப்படியே ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இதாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே தீ பிடிச்சி எரிஞ்சிருக்கு. அந்த கேபிள் பூராமே பார்த்தீங்கன்னா தீ பிடிச்சி எரிஞ்சிருக்கு. ஒன்றுக்கு ஒன்று ஷார்ட் ஆச்சு. ஷார்ட் ஆகி பாருங்க, அப்படியே மெல்ட் ஆகிருக்கு பாருங்க. என்ன மாதிரி மெல்ட் ஆகி அது தீ பிடிச்சி எரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், ஒயர் ஒரு இடத்துல கூட பாக்கி இல்லை, எல்லாம் கடைசி வரைக்குமே பார்த்தீங்கன்னா அங்கே ஷார்ட் சர்க்யூட் ஆகிருக்கு. பாரு, இங்கே பாருங்க, இங்கேயும் ஃபுல்லாக ஷார்ட் சர்க்யூட் ஆகிருக்கு. தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே ஷார்ட் சர்க்யூட்டு, ஃபுல்லாகவே தீ பிடிச்சி எரிஞ்சிருக்குது. வாங்க இதை கழட்டி பார்த்துருவோம். கழட்டி பார்த்துட்டு இதில் உள்ளே வந்து சர்க்யூட் கம்ப்ளைண்ட் ஆகிருக்கான்னு பார்த்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு அயன் பாக்ஸு யூஸ் பண்ணும்போது ரொம்ப சேஃப்டியாக யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆயிரு, பாடியில் இண்டக்ஷன் வருதான்னு இண்டிகேட்டர் வச்சு பார்த்துட்டு அப்புறமா வந்து நீங்கள் அயன் பண்ணுங்கள். ஒரு சில டைமும் அந்த மாதிரி ஆயிரு. இது பாருங்கள், இந்த ஒயரு ஒயரு உராசி ஒரு திருக்கள் விழுந்துட்டே வருங்க. நம்ம அயன் பண்ண அயன் பண்ண அப்படி முடிச்சாட்ட திருக்கிட்டே வருங்களா, அதில் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கவனமாக யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், ஃபுல்லாக உள்ளெல்லாம் மெல்ட் ஆகிருக்கு. பாருங்க எப்படி ஆயிருக்கு கிடக்குன்னு பாருங்க. உள்ளேருந்து ஃபுல்லாகவே எல்லாமே கருகிடுச்சு. உள்ளே எல்லாமே பாருங்கள் ரொம்பவே கருகிடுச்சு பாருங்கள். கிரவுண்ட் ஒயர் கழண்டு கிடக்குது. இதெல்லாம் பாருங்கள், இந்த ஃபேஸு நியூட்ரல் ஒயரு எல்லாமே டோட்டலாகவே எல்லாம் மெல்ட், ஒன்றுக்கு ஒன்று ஒட்டி கிடக்கு. இதை ஃபஸ்ட்டு நம்ம கனெக்ஷனை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா இந்த உள்ளே இருக்கிற வைண்டிங் நல்லா இருக்கா, காயில் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா நம்ம ரிமூவ் பண்ண வேண்டியது இங்கே நியூட்ரல் ஒயரு இது கூட இருக்குது, இதையும் ரிமூவ் பண்ணிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா உள்ளே பாருங்கள், உள்ளே கொடுத்துருக்கிறது தான் நம்ம ஃபேஸ் ஒயரு, இதையும் ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். எக்ஸ்ட்ரா ஒரு நட்டு ஒன்று கலந்து கிடக்கு, அதையும் எடுத்துடலாம். இது வந்து லைட்டிங்க்கு மட்டும் கொடுத்துருப்பாங்க, நம்ம ஆன் ஆஃப் பண்ணுற அந்த லைட்டிங்க்கு இந்த லைட்டிங்க்கு மட்டும் இருக்குது. எல்லா கனெக்ஷன் கழட்டிடலாம். ஃபுல்லாகவே எல்லாம் கழட்டிட்டேன், கனெக்ஷன் ஃபுல்லாகவே கழட்டியாச்சு. இதை ரிமூவ் பண்ணிடலாம். ஃபுல்லாகவே ஒரு மெல்ட் ஆகிருக்கு, அதெல்லாம் ஒட்டிடுச்சு, ஜாம் ஆகி கிடக்குது.
ஃபுல்லாகவே வந்து நம்ம கழட்டி ரிமூவ் பண்ணிட்டோம். இவ்வளோதாங்க. இப்போ நம்ம இந்த வைண்டிங் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணோன்னா சீரியல் டெஸ்டர் வச்சு தான் செக் பண்ண முடியும். சீரியல் டெஸ்டர் வச்சு செக் பண்ணி பார்த்துடலாம். நல்லா இருக்கான்னு வைண்டிங் நல்லா இருந்ததுன்னா திருப்பி இதே மெயின்ஸ் கார்டு மட்டும் மாற்றிக்கலாம். நம்ம பார்த்து வீட்லேயே பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா நம்ம செட் பண்ணி வச்சுருக்கிறோம் நூறு வாட்ஸ் பல்ப் போட்டு. இது வந்து நம்மளுக்கு அடிஷ்னலாக நம்ம இந்த பாயிண்டில் தான் நம்ம வந்து கொடுத்து வச்சுருக்கிறோம். சீரியல் பாயிண்ட்டு நம்ம போட்டு செக் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சீரியல் டெஸ்டர் போட்டாச்சு பாருங்கள், நல்லா ஜம்முன்னு எரியுது. இப்போ இதுவும் இதுவும் தான் பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய மெயினும் ஃபுல்லாக எரியுது. இப்போ பாடி ஷார்ட் இருக்கான்னு பார்த்துடலாம். ரெண்டுலேயுமே பாடி ஷார்ட் எதுவும் இல்லை, பாடி ஷார்ட் எதுவுமே இல்லை பாருங்கள். இதில் வச்சுட்டு பாடியில் உடச்சி பார்க்கணும். பாடியில் உடச்சுனா ஷார்ட் இல்லை. அதே மாதிரி இதில் இந்த லீடுலேயும் வச்சுட்டு பாடியில் உடச்சி பார்த்துக்கலாம். இந்த லீடு மூணு லீடுலேயும் வச்சு பாடியில் உடச்சி பார்த்தா எந்த விதமான ஷார்ட்டேஜும் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா காயில் நல்லா இருக்கிற மாதிரி தான் காட்டுது, அதிகமாக எரியுது. இதில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ட்ரிம்மாக எரியுது கொஞ்சம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப பிரைட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா லைட் எரிய தெரியும். இதில் வைக்கும்போது பாருங்கள் உங்களுக்கே தெரியும் கொஞ்சம் வித்தியாசம். ட்ரிம்மாக எரியுதுங்களா? பிரைட், ஃபுல் பிரைட்டு, ட்ரிம்மாக இருக்குது கொஞ்சம் பிரைட்டு. பார்த்தீங்கன்னா பாடி ஷார்ட் எதுலேயுமே இல்லை, மூணுலேயும் வச்சு காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, இப்போது நம்ம ஒயர் தான் ஷார்ட்டு. இந்த இதில் இருக்கிற காயில் வந்து நல்லாயிருக்கு, அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம காயில் மட்டும் சேஞ்ச் பண்ண தேவையில்லை, நம்ம ஒயர் மட்டும் சேஞ்ச் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புது மைன்ஸ் கார்டு வாங்கிட்டோம். அயன் பாக்ஸுக்கு பாருங்கள், புது மைன்ஸ் கார்டு வாங்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மைன்ஸ் கார்டு தான் நம்ம மாற்ற போகிறோம். அயன் பாக்ஸ் நல்லா இருக்குது நம்ம செக் பண்ணதில். இதுலேயே பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கிரிப்பிங் எல்லாம் அடித்து கொடுத்துட்றாங்க நம்மளுக்கு. லெக்கெல்லாம் அடித்து வரும் நீட்டாக லெக்கெல்லாம் அடித்து கொடுத்துட்டாங்க. மூணுக்கு லெக்கெல்லாம் ஜம்முன்னு அடித்து கொடுத்துட்றாங்க. நம்மளே வந்து எதுவும் பண்ண தேவையில்லை. இது எப்படி மாற்றலாங்கிறத, அந்த எப்படி கனெக்ஷன் போடலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைன் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் கொடுத்துக்கிறோம், அதுதான் ரெட் கலரு. இதில் பார்த்தீங்கன்னா இதில் க்ரீனு, சாரி இதில் வந்து பிளாக் கொடுத்துக்கிறோம். க்ரீன் வந்து கிரவுண்ட் பண்ணிடுறோம். இதில் வந்து லைட்டிங், அந்த ஆன் ஆஃப் பண்ணாலும் லைட்டிங்கு, லைட்டிங்க்கு உண்டான எர்த்தை இதில் கொடுத்துட்றோம். அவ்வளோதாங்க மேட்ரு. கனெக்ஷன் கொடுக்கும்போது நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. ஒயர் எடுத்து உள்ள விட்டுக்கலாம்.
இதில் ஒரு இது மாதிரி இருக்குது, அதெல்லாம் வெந்து மெல்ட் ஆகி போச்சுட்டாக்குது காணுங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரெட் கலர் கொடுத்துக்கலாம். இந்த ரெட் கலர் பாருங்கள், இதில் தான் கொடுக்கணும். இதில் கொடுத்துக்கலாம் சென்டரில். கனெக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உங்கள்கிட்ட ஸ்லீவ் இருந்ததுன்னா ஸ்லீவ் போட்டுங்க, இல்லாட்டி இன்சுலேஷன் டேப் வச்சு அடிச்சுக்கோங்க. ரெட் கலர் ஒயர் பார்த்திங்கன்னா இந்த சென்டரில் கொடுத்துட்டோம் சென்டரில். அடுத்து வந்திங்கன்னா இதில் வந்து நம்ம இந்த இதில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த பிளாக் கலர் ஒயரையும் இந்த நம்ம இண்டிகேஷன் லைட்டையும் நம்ம கொடுக்க போகிறோம். ஒரு லைட் ஒயரையும் ச பாருங்கள், இந்த இதில் பார்த்திங்கன்னா இந்த பிளாக்கையும் ஒரு லைட்டிங்கில் வர்ற ஒரு ஒயரையும் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டையும் கொடுத்துட்டு நல்லா டைட் வச்சுருங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பிளாக் கலர் ஒயரையும் இந்த இண்டிகேஷன் லைட்டோடைய ஒயரையும் இதில் கொடுத்துட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு லைட் கனெக்ஷனை மட்டும் இதில் எடுத்து இதில் கொடுத்துட்றோம். இந்த லைட்டிங்கில் இருக்கிற பாருங்கள், இந்த எல்இடி லைட்டோடைய இந்த கனெக்ஷனை மட்டும் இதில் கொடுத்துட்றோம். பார்த்திங்கன்னா கிரவுண்டு இதில் இணைச்சிட்டோம். அவ்வளோதாங்க, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நல்லா தெளிவாக. நம்ம ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துடலாம். இந்த அயன் பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வேலை முடிஞ்சுதுங்க. எல்லாம் ஜம்முன்னு முடிச்சாச்சு. நம்ம போட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். மெயின்ஸ் கார்டில் போட்டு மெயின் லைனில் போட்டு ப்ளக் பாயிண்டில் போட்டு செக் பண்ணிவிட்டு எப்படிங்கிறத சொல்லிடலாம் உங்களுக்கு ரிவ்யூ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அயன் பாக்ஸ் ஆன் பண்ண போகிறோம். பாருங்கள், ஒரு லெவல் சூ ஹீட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஆன் ஆகிடுச்சு. சூப்பராக ஒர்க் ஆகிட்டு இருக்குதுங்க. இண்டக்ஷன்லாம் இல்லை, தொட்டு பார்த்தாச்சு, எதுவுமே இல்லை. அருமையாக ஒர்க் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். சூப்பராக வேலை செய்யுது. நீங்கள் இப்படி தான் அயன் பாக்ஸ் ரெடி பண்ணணும். பண்ணும்போது எல்லாமே மெயினெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா ரெடி பண்ணுங்கள். சேஃப்டியாக வேலை செய்யுங்க. கரண்ட்டுக்குள்ளே வேலை செய்யும்போது சேஃப்டியாக வேலை செய்ய முடிஞ்ச வரைக்கும் பாதுகாப்பாக இருங்க. உங்கள் பாதுகாப்பு தான் முக்கியம். ஏன்னா நம்மளை அறியாதையே நம்ம கரண்ட் வந்து நம்மளை தாக்கக்கூடும். நம்ம கவனக்குறைவுனால ஒரு சில இதை ஆன் பண்ணி வச்சுருவோம். அந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். அதனால் வந்து நீங்கள் வந்து கவனமாக வேலை செய்ய முடிஞ்ச வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டில் வச்சுக்கிறோம். பொக்கா போயிட்டுருக்குது. பார்த்திங்கன்னா ஆஃப் ஆகிடுச்சு. ஒரு ஸ்டெப் மட்டும் ஏற்றி வைக்கிறேன். ஆஃப் ஆகுதா இல்லையான்னு பார்த்துக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகுதான்னு பார்த்துட்டுங்க. அப்புறமா நம்ம ஹீட் எப்படி வந்திருக்குன்னு செக் பண்ணிடலாம்.
முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான ஆலில் வைங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு வந்து பிடிச்சி வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்களுக்கு நம்ம சேனலுக்கு வர்றீங்கன்னா ஃபஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவுக்கு உண்டான கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்குது. வீடியோ போடுங்க, இந்த மாதிரி வீடியோ எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி போடுங்க. ஆஃப் ஆகிடுச்சு, சூப்பராக வேலை செய்யுதுங்க. இப்போ நம்ம வந்து இது ஹீட் ஆகிடுச்சா இல்லையான்னு உங்களுக்கு காமிக்கணும். நான் வந்து பாருங்கள், ஹீட் ஆகிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு வேண்டி நான் உங்களுக்கு இதில் தண்ணி விட்டு காமிக்கிறேன். சூப்பராக ஹீட் ஆகிடுச்சுங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.